Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. 1 சாமுவேல் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் பிற்பகுதியை பார்க்க போகிறோம். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பு எடுத்து அவனை அவர்கள் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீது மேல் வந்து இறங்கியிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அபிஷேகம் என்பது மிகப்பெரிய ஒரு காரியங்கள். இன்று தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சினிமா படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னால் பாலாபிஷேகம் அப்படின்றானுங்க. ஒரு கல்லை மண்ணை அதை ஒர்ஷிப் பண்ணுறவங்க அதுக்கு ஒரு அபிஷேகம்னு சொல்லி எல்லாம் பார்த்து பண்ணிருக்காங்க. அபிஷேகத்தில் ஜீவன் இருக்கிறது. ஜீவனோடு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அபிஷேகம். குமாரனுடையவன் ஜீவனுடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். பழைய ஏற்பாட்டு என்பது வேறு, புதிய ஏற்பாட்டு என்பது வேறு. எதுக்காக இந்த இடத்துல கர்த்தர் பேசுகிறார்னா, கர்த்தர் சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்த்து பேசுகிறார். நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் அழுது கொண்டிருப்பாய், துக்கத்தோடு இருப்பாய், துக்கித்தே இருக்கிறார். உன் தைல கொம்பை நிரப்பு, என்னிடத்தில் வா, பெத்லகேம் ஊருக்கு நான் உன்னை அனுப்புவேன், அங்கே அவங்க பையனில் ஒருவனுக்கு அபிஷேகம் பண்ணுவேன். இந்த வார்த்தையை கேட்ட உடனே சாமுவேல் தீர்க்கதரிசி எழுந்து அந்த ஊருக்கு போகிறார். அங்கே அவங்க பசங்களை கூட்டிகிட்டு வராங்க. நல்லா வாட்டர் சாட்டமாக, நல்லா அழகிய, நல்லா இறக்கமாக நல்லா இருக்கிறவங்கள இவனாக்கும் எவனாக்கும் சொல்லி ஆண்டவர் கேட்குறார். ஆண்டவர்கிட்ட சாமுவேல் தீர்க்கதரிசி கேட்குறார். மனுஷன் முகத்தை பார்ப்பேன், நான் இருதயத்தை பார்ப்பேன் அல்ல. அப்போ யாருக்கு செய்கிறார் அப்படின்னா, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செய்யலை, ஒரு வேலை செய்து கொண்டிருந்தவரை பார்த்து தான் கர்த்தர் அபிஷேகத்தை கொடுக்குறார். ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். நீங்கள் தோட்டத்தில் வேலை செய்கிறீங்களா, வீட்டில் வேலை செய்கிறீங்களா, ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருங்க, கர்த்தர் அபிஷேகம் பண்ணுவார். சும்மா இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் அபிஷேகம் தரமாட்டார். ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருந்தார் தாவீது. பாருங்கள், ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனாக இருந்தானா. அப்பொழுது கர்த்தர் இவன் தான் எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணுன்னு சொல்றார். அவன் இப்போது ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவனை அழைப்பித்தார்கள். பாருங்களேன், உங்களுக்கு நான் சொல்கிறேன், புதிய ஏற்பாட்டில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். கர்த்தர் அவர்களுக்கு அபிஷேகத்துக்கு நேராக நடத்துகிறார். வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள், அவர்களை கர்த்தர் அபிஷேகம் நடத்தினார். ஆயக்கார் அந்த இடத்துல உட்கார்ந்திருந்த அவனை, ஆஃபீஸில் உட்கார்ந்திருந்த அவனை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுறார். வீட்டில் கிடையாது, ஆஃபீஸில்.
ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு தான் அபிஷேகம் வருமே தவிர ஒன்றும் செய்ய திராணி இல்லாதவர்களுக்கு அபிஷேகத்தை கற்றுக் கொடுக்க மாட்டார். நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்யுங்க. ஒன்று பைபிள் படிங்க, துதிங்க, பாட்டு பாடுங்க, ஆராதனை செய்யுங்க, யாருக்காவது ஜெபம் பண்ணுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, ஏதாவது ஒன்று செய்யுங்க, அபிஷேகம் வரும். ஒன்றுமே செய்யலன்னா அபிஷேகம் வராது. அந்நிய பாஷை பேசுறதுல அபிஷேகம் கிடையாது. அபிஷேகத்தின் ஒரு அடையாளம் தான் அந்நிய பாஷை. வசனத்தை நேசிக்கணும். வசனம் சொல்லுகிறது சுறுசுறுப்பாக இருக்கணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நிறைய நேரங்களில் நான் துக்கமாக இருந்த நேரங்கள் எத்தனையோ நேரங்கள் உண்டு. அப்போ ஆண்டவர் சொல்வார், நீ ஏன் துக்கமாக இருக்கிற? எழுந்து அபிஷேகத்தில் நிரம்பு, அந்நிய பாஷை பேசு, என் சமூகத்தில் காத்துரு, உன்னை நான் அங்கே கூட்டிகிட்டு போவேன், அங்கே நான் பயன்படுத்துவேன். நிறைய நேரங்கள் நான் பார்த்துருக்கிறேங்க, நிறைய நேரங்களை பார்த்துருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தை சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும், அதுக்காக நான் சொல்கிறேன். என்னை அபிஷேகியும் ஆண்டவரே, என்னை அபிஷேகியும் ஆண்டவரே, என்னை அபிஷேகியும் ஆண்டவரே என்று தாவீது மன்றாடலைங்க. ஆனால் தாவீது தனக்கு கொடுக்கப்பட்ட தகப்பன் சொன்ன வேலையை செய்து கொண்டிருந்தார். அதனால தான் அந்த இடத்துல தாவீதுக்கு ஒரு அபிஷேகம் வந்தது. உங்கள் வீட்டில் இருக்கிற வேலையை செய்யுங்க. அருமையான யோசுவாவுக்கு கர்த்தர் அந்த அபிஷேகத்தை கர்த்தர் எதுக்கு கொடுக்குறாரு? யோசுவா தேவனுடைய திட்டத்தை செய்து கொண்ட மோசேயோட அண்டல் இருந்தார். அதனால் கர்த்தர் இரக்கம் செய்தார். யோசேப்புக்கு கர்த்தர் ஏன் அற்புதம் செய்தார்? யோசேப்பு தன் தகப்பன் சொன்ன வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சு போனார். அதனால் கர்த்தர் யோசேப்புக்கு அற்புதம் செய்தார், இக்கட்டிலிருந்து விடுதலை கொடுத்தார். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால நீங்களும் உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு கர்த்தருக்குள்ளே கீழ்ப்படிங்க. உங்கள் ஸ்டாஃபுங்களுக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்க. கீழ்ப்படிக்கிறவர்கள் மேலே அந்த அபிஷேகம் வரும், ஆட்டோமேட்டிக்காக வரும். திடீர்னு உங்கள் மேலே கர்த்தருடைய வார்த்தை கடந்து வந்து வரங்களாலும் வல்லமையாலும் அபிஷேகத்தால் நிரப்ப போகிறார். இந்த வார்த்தை கேட்டுருக்கிற உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், கர்த்தர் நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். அவர் செய்வாருங்க. என்னை அபிஷேகியும், என்னை அபிஷேகியும், என்னை அபிஷேகியும் நீங்கள் கேட்கவே வேண்டாம். உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்யுங்க. பைபிள் படிக்கிறீங்களா? ஊழியக்காரர் இருக்கிறீங்களா? நீங்கள் செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்கு வரங்களால் நிரப்புவார், வல்லமையால் நிரப்புவார், அபிஷேகத்தால் நிரப்புவார், கிருபையால் நிரப்புவார், வார்த்தையால் நிரப்புவார், தீர்க்கதரிசனத்தால் நிரப்புவார். நீங்கள் பேசுகிறதை கர்த்தர் ஆம் என்றும் ஆம் என்றும் ஆமோதிக்க வல்லவராக இருக்கிறார். செய்யுங்க, நீங்கள் செய்யுங்க. ஆசீர்வாதம் வேணுமா? ஏதாவது ஒன்று செய்யுங்க. சிம்பிளாக செய்யுங்க. ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருங்க. ஒரு வேளை வீட்டில் க்ளீன் பண்ணுங்க, இல்லை எங்கேயாவது போகிறீங்களா, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, ஏதாவது ஒன்று செய்யுங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருங்க. ஆவியானவர் உங்களை நிரப்புவார், அற்புதங்களை செய்வார். உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். உங்கள் கூகுள் பே, உங்கள் ஃபோன்பே, உங்கள் பேடிஎம், உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர்ஸ் ஆஸ்வதிக்கப்படும். ஏதாவது ஒரு வேலையை செய்யணும், செய்யுங்க. செஞ்சுக்கிட்டே இருங்க, செஞ்சுக்கிட்டே இருங்க, முயற்சி பண்ணிட்டே இருங்கிறேன். எதுவுமே இல்லையே, ஆண்டவர்கிட்ட உட்காருங்க, மன்றாடுங்க.
பாட்டு பாடுங்க, பைபிள் படிங்க, அந்நிய பாஷை பேசுங்க, உங்கள்ட்ட என்ன இருக்கோ அதை ஆண்டவர்கிட்ட சப்மிட் பண்ணுங்க. ஆண்டவர் தேடி வருவார், உதவி செய்வார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் செய்யப்படுறதுக்கு ஸ்தோத்திரம். அப்பா, என்னை அபிஷேகம்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு அல்ல, ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறவர்களை தேடி வந்து அபிஷேகம் பண்ண வல்லவராக இருக்கிறீர். தேடி வந்து அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறீர். உங்களுடைய பிள்ளைகளுடைய தேவைகளை நேர்த்தியாக பூர்த்தி செய்ய போகிறீர். உமக்கு கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் ஆசீர்வாதத்துக்காக நன்றி. இயேசு மல பிதாவே, ஆமேன், ஆமேன்.